அனைவருக்கும் வணக்கம். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. நான் உங்கள் கரூர் அஸ்வமணி மேகலை. அதாவது இன்னைக்கு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்திலேயாக இருக்கட்டும் ஜாதகத்திலேயாக இருக்கட்டும், ஒரு பாதகாதிபதி அந்தஸ்து பெறக்கூடிய ஒரு நமக்கு ஒரு கெடுதல் பண்ணக்கூடிய ஒரு கிரகத்தில் 6 8 12 4 8 12 அப்படின்னு இருக்கிற திசாபுத்தியை விட ஒரு ஒரு நீசமாயி ஒரு கிரகம் திசாபுத்தி நடத்தி நமக்கு கெடுதல் செய்வதை விட இந்த பாதகாதிபதி அப்படிங்கிறது ரொம்ப நிறைய அனைவருமே வந்து அதுக்கு ஒரு கொஞ்சம் ஜோதிடம் தெரிஞ்சவர்களாக இருக்கட்டும், இல்லை சாதாரண மனிதர்களாக ஜாதகமே அடிப்படை ஜாதகங்களே தெரியாதவர்களாக இருந்தாலும் கூட இந்த திசை, அதாவது நல்ல திசை தான் அப்படிங்கிறாங்க, குரு திசை தான் அப்படிங்கிறாங்க, புதன் திசை தான் அப்படிங்கிறாங்க, சுக்கிர திசை தாங்கிறாங்க. ஆனால் ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? ஆனால் இந்த ஜாதகத்துக்கு அடுத்து ஆஹா இந்த ராசிக்கா இந்த திசை சூப்பராக இருக்கும், இந்த ஏழரை சனி முடிஞ்சிச்சு நீ அருமையாக இருக்கும்னு சொன்னாங்க, ஆனால் எனக்கு வந்து அந்த ப்ராப்ளம் மட்டும் குறையிறதே இல்லையே, ஏன் மேம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது என்னுடைய இன்பாக்ஸில். அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஒரு பாதகம் பண்ணக்கூடிய கிரகம் அப்படிங்கும்போது அது நன்மையே செய்யாதா? அந்த தசாபுத்தி முடிகிற வரைக்கும் அந்த பாதகாதிபதி திசை நன்மையே செய்யாதா? அப்போ 17 வருஷம் 20 வருஷம் 19 வருஷம் சனி திசை அப்படின்னாலாம் நம்ம அதை அனுபவிச்சு தான் ஆகணுமா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் கேட்கும்போது கொஞ்ச நாளும் அதை யோசித்தேன். யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த ஜாதகங்களில் அதை வச்சு தானே பலன் சொல்ல முடியும். அப்போ நான் பார்த்த ஜாதகங்களில் என்னுடைய அனுபவத்தில் அப்படிங்கும்போது இதுக்கான ரூல் ஒன்று இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ ஒரு சரலக்னங்கள்னு ஒன்று இருக்குது. அதாவது மேஷம் சரலக்னங்கள்னு சொல்லக்கூடியது மேஷம், கடகம், துலாம், மகரம், இது நாலும் சரலக்னம்னு சொல்லுவோம். இதற்கு இயல்பாகவே பாதகத்தை செய்யக்கூடிய கிரகம் 11ஆம் அதிபதி, வேற ஒன்றும் இல்லை. இப்போ மேஷ லக்னத்திற்கு சனி பகவான், கும்பம் தான் பாதகஸ்தானம். அதே மாதிரி நமக்கு வந்து கடக லக்னத்திற்கு பாதகம் செய்யக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான், 11ஆம் அதிபதி ரிஷபம். அதே மாதிரி துலாம் லக்னத்துக்கு பாதகம் யார் செய்வார்னா சூரியன் தான் பண்ணும், சூரிய திசையில தான் பண்ணும். அதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா மகர லக்னத்திற்கு செவ்வாய் தான், விருச்சகம் தான் பாதகாதிபதி, அவர் செவ்வாய் திசையில மகர லக்னத்துக்கு பாதகத்தை பண்ணும். இதுதான் அங்க இருக்கிற கான்செப்ட். இப்போ இந்த தசாபுத்திகள் வந்துட்டா கம்பல்சரி பாதகம் பண்ணுமா அப்படின்னா இதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஏன்னா எல்லாமே ஜோதிடத்துல பார்த்தீங்கன்னா விதி அப்படின்னு ஒன்று இருந்தா விதி விலக்குன்னு ஒன்று இருக்கும். அந்த அடிப்படையில இதுக்கு விதி விலக்கு என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மேஷ லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய மேஷ லக்னத்திற்கு ராசிக்கு 11ஆம் அதிபதியோட சனி திசை வருது. இந்த சனி திசை வருது அப்படின்னா இந்த சனி இப்போ தன் ஸ்தானத்துக்கு 11ல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது சனி பகவான் தனுசு ராசியில அந்த வீட்டுக்கு 11, ஆல்ரெடி 11 பாதகம், அந்த வீட்டுக்கு 11ல இருக்கிறார், இப்போ தனுசு ராசியில இருக்கார் அப்படின்னா இந்த குரு அந்த 9ஆம் இடத்து அதிபதியான குரு பகவான் அந்த வீட்டை பார்த்துருச்சு, அந்த பாதகாதிபதியை பார்த்துருச்சு, அதுவும் பலம் பெற்று பார்த்துருச்சு அப்படின்னா இந்த பாதகத்தை விட யோகத்தை பாக்கியத்தை அதிகமாக அந்த ஜாதகருக்கு தரும். இது எப்படின்னா இதுதான் அங்க இருக்கிற ஒரு மிராக்கல். ஆனா நம்ம செய் பாதகம் பண்ணும், பாதகாதிபதி தசை, பாதகாதிபதி தசை தகப்பனார் ஸ்தானத்துல உட்காந்துச்சு அப்படியெல்லாம் இல்லை. ஆனா இப்ப இந்த சனி இப்ப இந்த பாதகாதிபதி லக்னத்துல போய் உட்காந்து லக்னாதிபதி பலம் இழந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. 6, 8, 12 மறைஞ்சிட்டாரு, லக்னாதிபதி நீசம் ஆயிட்டாரு. அதாவது இப்ப இந்த 11ஆம் அதிபதி சனி லக்னத்துல போய் உட்காந்துக்குச்சு, பாதகாதிபதி மேஷ லக்னத்துக்கு சொல்றேன், மேஷ ராசி மேஷ லக்னத்துக்கு 11ல உட்காந்துக்குச்சு அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா என்ன செய்யும்னா அந்த செவ்வாய் போய் நீசமாயிடுச்சு கடகத்துல அப்படிங்கும்போது இந்த விளக்க கையில பிடிச்சிக்கிட்டே கிணத்துக்குள்ள குதிக்கிறதும்பாங்கல்ல, அந்த மாதிரி நடக்கும். அப்போ அதே மாதிரி கடக லக்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா கடக லக்னத்துக்கு பாதகாதிபதி சுக்கிரன் தான். அவரு போய் 9ஆம் இடத்துல உச்சமாவார். கடக லக்னத்திற்கு அந்த 11ஆம் அதிபதி தன் ஸ்தானத்திற்கு 11ல போய் உட்காரும்போது அந்த குரு நல்லா கேட்டுக்குங்க, அந்த அந்த பாதகாதிபதி அமர்ந்த வீட்டு அதிபதி பலமாகி இவரை பார்க்கணும். இப்போ அந்த பாதகாதிபதி குரு லக்னத்துல இருக்குது உச்சம் பெற்று அந்த சுக்கிரனை பார்க்கும்போது 9ஆம் இடத்தை பார்க்கும்போது அது அபரிமிதமான லாபத்தை கொடுக்கும். ஆனா அந்த வீட்டதிபதி நீசமாயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, குரு கெட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அல்லது பலம் இழந்து அந்த சுக்கிரனை பார்க்கறாருன்னு வச்சுக்கோங்க. இதை விட என்னன்னா பார்வைக்கு தான் சேர்ந்துருச்சுன்னு வைங்க, சுக்கிரனும் குருவும் சேர்ந்துருச்சுன்னா கண்டிப்பா பாதகத்தை செய்யும். இதே மாதிரி சரலக்னங்கள், உபய லக்னங்கள். இப்போ நம்ம உபய லக்னத்துக்கு ஒன்றை பார்ப்போம். உபய லக்னத்திற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்களேன். தனுசு லக்னம் 7ஆம் அதிபதியான புதன் பகவான், 7ஆம் அதிபதியான புதன் தான் பாதகாதிபதி. இப்போ தனுசு லக்னத்துக்கு தசை பாதகாதிபதி தசை வந்துச்சுன்னா போச்சுரா, போட்டு தள்ளிருச்சுரா அப்படின்னு நினைப்போம். அது லக்னத்துல இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. புதன் பாதகாதிபதி லக்னத்திலேயே உட்கார்ந்தா தொலைச்சு பிடிச்சு அப்படின்னு அர்த்தம். ஆனா இப்போ புதன் இருக்கும்போது சூரியனும் அங்க இருக்காரு. ஏன்னா இது முக்கூட்டு கிரகங்கள் இல்லையா, சூரியனும் புதனும். அப்ப அந்த முக்கூட்டு கிரகங்களான சூரியனும் புதனும் அந்த வீட்டுல இருக்கிறாங்க அப்படிங்கும்போது இந்த குரு சிம்மத்துல உட்கார்ந்துருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா சிம்ம ராசிங்கிறது அதற்கு நட்பு வீடு தான், அரசு கிரகங்கள் தான். அப்போ இந்த பாதகாதிபதி அமர்ந்த வீட்டதிபதியான குரு 9ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய நட்பு பாக்கியத்துல இருந்து அந்த சூரியனை பாக்கியாதிபதியையும் பார்த்து பாதகாதிபதியையும் பார்த்து தன் வீட்டையும் பார்க்கும் பொழுது இந்த புதன் தசை அபரிமிதமாக வேலை செய்யும். ஆனால் புதன் என்னன்னு சொல்லுவோம் தெரியுமா? நாங்கள் ஜோதிடத்தில் தனுசு லக்னத்துக்கு தனுசு ராசிக்கு பாதகாதிபதி புதன் கேந்திராதிபத்திய தோஷம் பெறக்கூடியவன், இமி கூட யோகம் பண்ணக்கூடாதவன், மாரகாதிபதி அந்தஸ்து பெறக்கூடியவன், மரணத்தை கொடுக்கும் அளவுக்கு கர்மஸ்தானத்தை கொடுக்கும் அளவுக்கு புதன் அந்தஸ்து பெற்றவரும்போம். ஆனால் அடிச்சு பட்டையை கிளப்பிட்டு யோகத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். ஒரு அரசு வேலை, கவர்மெண்ட்டு, நிர்வாக டேலண்ட்டு, கணக்காளனுங்கிற மாதிரி சிஏல பாஸ் பண்ணி போகிறது நல்லா பக்காவாக கொடுக்கும். எப்படி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பாதகாதிபதியை அந்த வீட்டு அதிபதி லக்னாதிபதி குரு பலம் பெற்று பார்ப்பது, பாக்கியத்துல இருந்து பார்ப்பது, இதெல்லாம் ஒரு பெரிய சிறப்பு. அப்போ எல்லா ஜாதகத்திலையும் விதி அப்படின்னா விதிக்கு விலக்குன்னு ஒன்று இருக்கு, அதை நம்ம பார்க்கணும். பார்க்காம இந்த தொலைச்சி பிடிச்சி போச்சுன்னா சொல்லக்கூடாது. சரி, ஸ்திர லக்னம் மட்டும் என்ன பண்ணுச்சு, நீங்க அதுக்கு மட்டும் இதுக்கு மட்டும் சொன்னீங்க, இல்லை ஸ்திரத்தை சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்போது இப்போ ஸ்திர லக்னங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ 9ஆம் அதிபதி, இப்போ நம்ம என்ன சொல்லுவோம்னா ஸ்திர லக்னம்னா சிம்மம்னு வச்சுக்குவோம், ரிஷபமே வேண்டாம், சிம்மம்னு வச்சுக்குவோம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த லக்னாதிபதி சூரியன் வந்து உச்சம் பெற்றிருக்காரு, இல்லை பஞ்சமஸ்தானத்தில் பூர்வ புண்ணியத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். சூரியன் பலமாக இருக்கார் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் லக்னத்தில் இருந்தாலும் சரி, உச்சம் பெற்று அந்த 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 பாதகாதிபதி செவ்வாய் வந்து இப்போ லக்ன கோணம் ஏறுறார், லக்னத்திலேயே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சூரியன் மாசி மாசத்துல உட்கார்ந்து அந்த பலமாகி இந்த செவ்வாயை பார்க்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கார். எங்க 11ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸ்திர லக்னத்திற்கு 11ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னா இந்த சூரியன் பலமா மட்டும், லக்னாதிபதி பலம் இல்லாம இப்போ ஆடி மாசத்துல ஐப்பசி மாசத்துல எல்லாம் பிறந்துட்டாங்க. சிம்ம லக்னத்திற்கு சூரியன் ஐப்பசி மாசத்துல ஆடி மாசத்துல மீனை அதாவது பங்குனி மாசத்துல எல்லாம் பிறந்துட்டாங்க அப்படின்னா சூரியன் பலம் இழந்து போச்சுன்னா செவ்வாய் போட்டு தள்ளிரும். தாய் தகப்பனுக்கு நல்ல பயன் ஆகாது. என்ன செஞ்சாலும் நீங்க என்னத்தை செஞ்சீங்கனாலும் அப்பன்ட்ட நல்ல பேரே வாங்க முடியாது. அல்லது தாய் தந்தை செவ்வாய், சிம்ம லக்னத்துக்கு தாய் தந்தையே செவ்வாய் தானே, அவரே பாதகாதிபதி அந்தஸ்து பெறாருல, அவர் எங்க இருந்தாலும் நீங்க தகப்பன் இந்த பிள்ளைக்கு எவ்வளவு நல்லது செஞ்சாலும், கல்யாணம் பண்ணி வச்சாலும் சரி, நல்லது சொல்லி வச்சாலும், என்ன படிக்க வச்சாலும், என்ன சொத்தை வித்து கையில கொடுத்தாலும் அந்த பையனுக்கு அது நன்மையை தராது.
அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பாதகாதிபதி அப்படிங்கிற இயல்பாகவே அந்த அந்தஸ்தில் இருக்கணும். தசாபுத்தி நடந்தால் என்ன ஆகும்னு பாருங்க. அப்போது தகப்பன் பண்ணக்கூடிய விஷயங்கள் இந்த பையனுக்கு நன்மையாக போய் சேராது. இந்த பையன் செய்யக்கூடியது எதுவுமே தகப்பனுக்கு வந்து சரியாகப்படாது. இதுதான் அங்கே இந்த பாதகாதிபதியினுடைய வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போது இதை நம்ம தசாபுத்தி காலங்களில் இன்னும் அதிகமாக இருக்கும். அப்போது ஒரு எந்த ஒரு திசையாக இருந்தாலும் அதற்கான காலங்கள் என்ன, அது எப்போ அது காட்டும், அதை சமாளிக்கிற அளவுக்கு யோகம் பண்ணுதா பண்ணுங்கிறது ஜாதக பிறப்பு ஜாதகத்தை வச்சு பார்க்கக்கூடிய கிரகங்களை வைத்து நம்ம அழகாக அதுக்கு பலம். எந்த ஒரு மனுஷன் பிறந்தாலும் அந்த மனுஷனுக்கு அவனுக்கு அவன் வாழ்றதுக்கான ஒரு எங்கேயோ ஒரு கதவு திறந்திருக்கும். அது என்ன கிரகம் அப்படிங்கிறத பார்த்து அந்த கெட்ட நேரமாக இருந்தாலும் கூட, இந்த திசாபுத்திகள் அவனை போட்டு தொலைச்சா அட்ரஸ்லாம் பண்ணணும்னு நினைச்சாலும் கூட ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஒரு ஒளி இருக்கும். அந்த ஒளி என்னன்னு பார்த்து சொல்கிறதா ஜோதிடர்களுடைய வேலை. அது எனக்கு தெரிஞ்சு என் அனுபவத்தில் நான் சிறப்பாக செய்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கேன். அதுக்கு இந்த பிரபஞ்சம் வழிவிடுதுன்னு நினச்சிட்டு இருக்கேன். என்னை தேடி வரக்கூடிய ஜாதகங்களுக்கு எனக்கு முடிஞ்ச வழிகாட்டுதலை ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு அந்த ரெமெடிக்கு உண்டான வாய்ப்பை கொடுத்து தான் அந்த ஜாதகத்தை பாஸ் பண்ணுறேன். அனைவருக்கும் வணக்கம். கருத்துக்களும் விமர்சனங்களும் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.